உங்களிடம் உள்ள ஒரு பொருளை நீங்கள் தொலைச்சிடுறீங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த பொருள் உங்களை தேடி வரும்போது எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவீங்க? இதே அனுபவம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு மனிதர் ஷர்ட் எடுப்பதற்காக ஜவுளி கடைக்கு போகிறாரு. அவருக்கு தேவையான அந்த ஷர்ட்டெல்லாம் எடுத்துகிட்டு பில் பண்ணுறதுக்காக கவுண்டரில் வெயிட் பண்ணுறாரு. இப்போ பாக்கெட்லேருந்து பர்ஸை எடுத்து பேமெண்ட் பண்ணுறாரு. ஏதோ ஒரு கவனத்தில் அவசரத்தில் அந்த பர்ஸை பாக்கெட்டில் வைக்காமல் அந்த கவு கவுண்டர் பக்கத்தில் வச்சுட்டு போயிட்டார். கொஞ்ச நேரம் கழித்து பர்ஸை பார்க்குறாரு, பர்ஸை மிஸ் பண்ணிட்டாரு. ஆஹா, எங்கே வச்சேன்னு தெரியலன்னு சொல்லிட்டு படபடப்பாகிறாரு. எங்கன்னா போனோன்னு சொல்லிட்டு அப்படியே ரீகால் பண்ணுறாரு. கடைசியில் ஜவுளி கடையில் விட்டுட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு நேராக ஜவுளி கடைக்கு வரும்போது அங்கே ஒரு ஸ்டாஃபு அந்த பர்ஸை எடுத்து வச்சுருக்காரு. இப்போ அந்த பர்ஸை பார்த்த உடனே அவருக்கு அவ்வளோ சந்தோஷம். அப்பா, பர்ஸு கிடச்சிருச்சு அப்படி அவங்க ஒரு ஒரு மன மகிழ்ச்சி அடைகிறாரு. அந்த பர்ஸு காணா போகிறதுக்கு முன்னாடியும் அவர்கிட்ட தான் இருந்துச்சு. ஆனால் அவர் சந்தோஷப்படலை. அந்த ஒரு சில பிரிவு, அந்த சில தருணங்களை விட்ட பிறகு மறுபடியும் அவர்கிட்ட கிடைக்கும்போது அவ்வளோ ஆனந்தப்படுறாரு. இதே போல தான் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதோ அதற்கெல்லாம் அதையெல்லாம் நினைத்து சந்தோஷப்பட வேண்டும், கொண்டாட வேண்டும், நன்றி உணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.